வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களனிகங்கை, களுகங்கை, ஜீன்ஹங்கை, நில்வளாகங்கை மற்றும் அத்தனகலு ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கிழக்கு வங்களா வரிகுடா பகுதியில் ஏற்பட்டுள்ள ரேமால் சூறாவளி வடக்கு திசையாக பயணித்து பங்களாதேஷ் மற்றும் அதனை அண்மித்த கிழக்கு வங்களா விரிகுடா கரையை நோக்கி நகர்ந்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையை சூழவுள்ள கடல் பகுதிகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் மணித்தியாலத்திற்கு 70 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் இலங்கையை சூழவுள்ள கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே இலங்கையை சூழவுள்ள கடற்பகுதிகளில் கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக செயல்படுவதற்கு அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் மேலும் ஒரு மாதத்திற்கு நீடித்துள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதி தரப்பின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தன. அதன்படி உரிய ஆட்சேபனைகளை முன்வைக்க கால அவகாசம் அளித்து நீதிபதி வழக்கை ஜூன் மாதம் 27ஆம் தேதி மீண்டும் அழைக்க உத்தரவிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான இணையவழி ஊடான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் 14ஆம் தேதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் எந்தவித காரணங்களுக்காகவும் விண்ணப்ப முடிவு திகதி நீடிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 30ஆம் திகதி மற்றும் 31ஆம் திகதிகளில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுகவீன விடுமுறையை அறிவித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக தேசிய ஆசிரியர் சங்கத்தின் அமைப்பாளர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரையில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை 7 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, நுவரெலியா, இரத்தினபுரி, கண்டி, கேகலை, களுத்துறை மற்றும் ஹம்பக ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காசல்ரி, மவுசாகவை மற்றும் மேல் கொத்மலை நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்ட் கிளையர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களின் வாயிலாக பொய்யான தகவல்களை பரப்பி சேறு பூசுவதை விடுத்து தம்மிடம் இணைந்து மக்களுக்கு சேவையாற்ற முன்வருமாறு ஆளும் தரப்பினருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 200வது கட்டமாக அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பேருந்துகளை வழங்கும் போது தம்மை பலர் விமர்சிக்கின்றனர். பாடசாலைகளுக்கு பேருந்து திட்டம் எந்தளவு முக்கியமானது என்பது தற்போதைய அரசாங்கத்திற்கு நன்றாகவே தெரியும். கல்விக்கு முன்னுரிமை அளிப்பதே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய கொள்கையில் பிரதானமானது. இதற்கு எம்மிடம் பல வேலை திட்டங்கள் இருக்கின்றன. இவற்றை கூறும்போது சமூக வலைதளங்களை பயன்படுத்தி பல்வேறு விதமாக மக்களுக்கு போலியான தகவல்களை வழங்கி மீண்டும் மக்களை ஏமாற்றும் முயற்சி இடம்பெற்று வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக தற்பொழுது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என எதிர்வு கூறப்படுகிறது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்தின் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சந்தைகளில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் கணிசமான அளவு குறைவடைந்திருந்த மரக்கறிகளின் விலை தற்பொழுது வேகமாக அதிகரித்து வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதன்படி 1 கிலோகிராம் போஞ்சி 700 ரூபாவுக்கும் 1 கிலோகிராம் கரிமிளகாய் 480 ரூபாவுக்கும் அதிகரித்துள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டில் பயிரிடப்படும் ஏனைய மரக்கறிகளின் விலை 380 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் சிவன் கோவில் உண்டியலை உடைத்து திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஆலயத்தில் திருடிவிட்டு மற்றொரு ஆலயத்தில் திருடுவதற்கு முற்பட்ட போதிய குறித்த சந்தேக நபர் அச்சுவேலி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து திருடப்பட்ட பணம் மற்றும் மேலும் சில பொருட்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை விசாரணைகளுக்கு பின்னர் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொது வேட்பாளர் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கருத்து பரிமாற்ற நிகழ்வு ஒன்றினை நடத்த உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், பொது வேட்பாளர் தொடர்பாக முன்னெடுப்புகளை முன்னெடுத்து வரும் சிவில் சமூக பிரதிநிதிகள், பத்திரிகை எழுத்தாளர்கள் உள்ளிட்டவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் என்னை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார்கள். அதன்போது பொது வேட்பாளர் தொடர்பான எனது நிலைப்பாட்டை அவர்களுக்கு கூறினேன். அவர்களும் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் தமது கருத்துக்களையும் கூறினார்கள்.
அப்போது நான் கூறினேன், பொது வேட்பாளர் தொடர்பில் பொதுவெளியில் கருத்துக்களை பரிமாறும் நிகழ்வினை அதில் ஆரோக்கியமான கலந்துரையாடலை நடத்துவோம் என்றேன். அதற்கு அவர்களும் சம்மதித்தார்கள். மேலும் யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் 9ஆம் தேதி பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறும் நிகழ்விற்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும், அதில் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாது, இவர் அவரினால் இவரினால் என தாக்கி பேசாது தமது கருத்துக்களை முன்வைத்து ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றால் மக்களுக்கு தெளிவு கிடைக்கும், அதற்காகவே அந்நிகழ்வை ஒழுங்குபடுத்தினேன் என கூறினார் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். துபாயில் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பள்ளி மாணவர்கள் 3000 சோலார் விளக்குகளை தயாரித்துள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய மரமான வன்னி மரம் வடிவில் சோலார் விளக்குகளை அவர்கள் ஒளிர செய்தனர். இதன் மூலம் மிகப்பெரிய சோலார் விளக்கு கண்காட்சியை உருவாக்கியதற்காக கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்தன. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மின் வசதி இல்லாத கிராமங்களுக்கு சோலார் விளக்குகளை வழங்க உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குரோசியா அருகே மீனவர்களால் கடலில் விட்டுச் செல்லப்பட்ட பழுதடைந்த மீன்பிடி வலைகளை ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் அப்புறப்படுத்தினர். சேதமடைந்த மீன்பிடி வலைகளை மீனவர்கள் கடலிலேயே வீசிவிடுவதால் அடுத்து பல ஆண்டுகளுக்கு அவை மக்காமலிருந்து டால்பின்கள், ஆமைகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் சிக்கி மடிந்து வருகின்றன. அந்த வலைகளை மேலே சுமந்து வருவது கடினம் என்பதால் ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் அவற்றுடன் ஏஆர் பலூன்களை இணைத்து அவை தானாகவே மேல் எழும்பி வந்ததும் சுலபமாக படகில் வைத்து கரைக்கு கொண்டு சென்று அப்புறப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரபாவில் தங்கியிருந்த இடம்பெயர்ந்த மக்களின் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 35க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. டால் அஸ் சுல்தான் பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா உட்பட சில பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் சில தாக்குதல்கள் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ளதாகவும் இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் காசாவின் மருத்துவ வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் யூத எதிர்ப்பு உணர்வுதான் வாழ்நாளில் காணாத அளவிற்கு தற்பொழுது மோசமாக உள்ளது என ஆஸ்திரேலியா பிரதமர் தெரிவித்துள்ளார். மெல்பர்னில் யூத பாடசாலை ஒன்று தாக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னரேயே பிரதமர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். குறிப்பிட்ட பாடசாலையின் முன்பகுதியில் யூத எதிர்ப்பு வாசகங்களை இனம் தெரியாத நபர்கள் எழுதி சென்றுள்ளனர். இந்நிலையில் குறித்த பாடசாலைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் பாடசாலை சுவரில் எழுதப்பட்ட வாசகங்களிற்கு எங்கள் சமூகத்தில் இடமில்லை என குறிப்பிட்டார். இந்த தருணத்தில் இவ்வாறான உணர்வுகளிற்கு எதிராக ஆஸ்திரேலியா குரல் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்லாம் குறித்து அச்ச உணர்விற்கு ஆஸ்திரேலியாவில் இடமில்லை எனவும் சமூகத்திற்கு எதிரான கற்பிதருக்கு இடமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாகவும் வெற்றி பெற்று கிண்ணத்தை சுபகரித்துள்ளது. போட்டியில் வெற்றிக்கு பின்னர் கொல்கத்தா அணி வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. கொல்கத்தா அணியின் வெற்றிகளுக்கு முக்கிய காரணமாக அணியின் பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் விளங்குகின்றார். அந்த வகையில் பாலிவுட்டின் முன்னணி நடிகரும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் இணை உரிமையாளரான ஷாருக் கான் மைதானத்திற்கு சென்று அணியில் உள்ள வீரர்களை கட்டித் தழுவி தனது மகிழ்ச்சியை வெளியிட்டிருந்தார். அத்துடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக விளங்குகின்ற அணியின் பயிற்சியாளரான கௌதம் கம்பீரின் ஷாருக் கான் முத்தமிட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிக்க உள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 9 ஆண்டுகளாக ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட்டுக்கு மட்டும் முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உடலுக்கு ஓய்வினை அளிக்கவும் சிறிது காலத்தை தமது குடும்பத்துடன் செலவிடவும் தீர்மானித்துள்ளதாக ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் தெரிவித்துள்ளார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாகவும் வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொள்வதற்கு மிட்செல் ஸ்டார்க் முக்கிய பங்கை வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.